Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கப்பு கடலப்பருப்பை வச்சு உள்ளே சாப்பிட்டா வெளியில் ஜூஸியாக ஒரு ஸ்வீட் செய்யலாம். இந்த ஸ்வீட்டை செஞ்சால் அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலப்பருப்பை ஒரு 2 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு வந்து ரொம்ப நேரம் வேகும். அது வந்து நம்ம வந்து ஒரு 7-8 விசில் விட்டால் தான் கடலப்பருப்பு வந்து வெந்திருக்கும். கடலப்பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா ஒரு 8 விசில் வரட்டும். எனக்கு 8 விசில் வந்தோன்னே தான் நல்லா வெந்திருந்துச்சு. நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்குவோம். அதில் நான் 1 கப்பு சுகர் போட்டிருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை. நம்ம குலாப்ஜானுக்கு எப்படி சுகர் சிரப்பு பண்ணுறோமோ அதே மாதிரி செஞ்சால் போதும். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ ஸ்டெஃபிங் ரெடி பண்ணிக்குவோம். இந்த பாருங்க, விசில்லாம் போய் நல்லா குழஞ்சி நல்லா வெந்துருச்சு. தண்ணி வச்ச தண்ணியும் நல்லா கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு பேனில் அந்த கடலப்பருப்பை நம்ம கொட்டிடுவோம். இது வந்து நம்மகிட்ட வந்து மாவு, மில்க் மாவு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கணும். அப்படி மில்க் மாவு 2 ஸ்பூன் இல்லாக்கட்டி நீங்கள் வந்து ஒரு 2 டம்ளர் பால் ஊற்றி அந்த பருப்பை வேக வைக்கும் போதே வச்சுக்கலாம். நான் வந்து பால் ஊற்றி வேக வைக்காமல் நான் மில்க் பவுடர் மட்டும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மில்க் பவுடர் போட்டு நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்த்துடக்கூடாது. இப்போ வந்து நம்ம சுகர் போட்டுக்கலாம். சுகர் வந்து 1 கப்பு யூஸ் பண்ணிக்குவேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்தது போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சிரப்பு வேறு செஞ்சுருக்கோம். அதனால இது 1 ஸ்பூன் போதும் சுகரு. 1 கப்பு சுகர் போட்டிருக்கேன். அதே ஒரு 4-5 ஸ்பூன் இருக்கும். அதையும் அதோட கிண்டிக்குவோம். இலகி வரும். அதனால அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. அது தானாக அப்புறமா நமக்கு வந்து நல்லா ஸ்டெஃபிங் கட்டி ஆகிடும். இப்போ வந்து நெய், ஏலக்காய் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிண்டி விட்டு நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாம் ஸ்டெஃபிங் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து கலந்து எடுத்துருக்கோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். உருட்டுக்கட்டையை வச்சு நம்ம கொஞ்சம் வளர்த்துக்கிட்டா அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்புறம் வாய் உள்ள மூடி ஒன்று எடுத்து இந்த மாதிரி அச்சு வச்சு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம மாவுலாம் ரெடி பண்ணணும்னு தேவையில்லை. இந்த ப்ரெட்டே போதும் நமக்கு. ப்ரெட்டில் இப்போ வந்து உள்ளடத்தை இந்த ஒரு ஸ்பூன் வைக்கிறேன். கடலப்பருப்பு உள்ளடை நம்ம செஞ்சு வச்சோம்னா அதை ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி மூடி நம்ம தண்ணி சுற்றி தண்ணியை தொட்டு தொட்டு அதை தடவுனா அது நல்லா ஒட்டிக்கும். ஸ்டெஃபிங் வெளியில் வராது.
இப்படியே நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செய்யுங்க. தண்ணியை தொட்டு இதை நம்ம அழகாக இதை நம்ம கவர் பண்ணி மூடிடலாம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப ஈஸி. குழந்தைங்கள் கேட்டால் நீங்களாம் செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்டோம். எல்லாமே நான் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு ஒரு 8 மாதிரி வந்துச்சு. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா எண்ணெயை சூடுபடுத்திக்கிடுவோம். நல்லா காஞ்சிடுச்சு. ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குன்னு, லேசு சூடெலாம் இருந்தால் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் ப்ரெட்டு. அதனால் எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இதை பொரித்து எடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் பொரிக்கணும்லாம் தேவையில்லை. இது டக்குன்னு செவந்து செவந்து வந்துடும். இதை நம்ம எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது எடுத்தோடனே நம்ம வந்து சுகர் சிரப்பை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கிட்டு அதில் இதை நம்ம போட்டுற வேண்டியது தான். இந்த சுகர் சிரப்பில் நல்லா ஒன்று ஒன்றா போடுங்க. போட்டால் நல்லா அந்த சுகர் சிரப்பு வந்து அந்த ப்ரெட்டில் வந்து அழகாக உறிஞ்சிடும். நமக்கு நல்லா சாஃப்டான ஸ்வீட்டாக போயிடும். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு சுகர் சிரப்பை நல்லா மேலே படுற மாதிரி போடுங்க. அதையும் கொஞ்சம் வேண்டாம் எடுத்து கூட நீங்கள் அதில் ஊற்றலாம். இதனால் நல்லா ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு முறை இந்த ஸ்வீட்டை செஞ்சால் அடிக்கடி செய்வீங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு அழகாக இருக்குண்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம்.